இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
France கொடுத்த மிகப்பெரிய ஒரு அடியில இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு இறங்கி வந்திருக்காங்க. கடந்த ஆறு மாசமாவே காசாவை பட்டினி போட்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் இன்னைக்கு மூன்று இடங்கள்ல காசாவுக்கான உதவி பொருட்களை அனுமதிச்சிருக்காங்க. இன்றைக்கு அதிகாலையிலிருந்து எகிப்துல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லாரிகள் மிகப்பெரிய அளவுக்கு படையெடுத்துட்டு இருந்தாங்க. எகிப்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காரு. அதையும் இந்த காணொலியில உங்களுக்காக தமிழ்ல நான் கொடுக்க இருக்கேன். இது மட்டும் இல்லாம தி ஹிந்துல வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல், காசாவில் எந்த மாதிரியான கொடுமைகள் நடக்குது அப்படின்றது, இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யோகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன்மதுரை ஒன்று.
பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் emmanuelmacron நேற்று முன்தினம் எக்ஸ் வலைத்தளத்துல பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடா நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. வருகின்ற செப்டம்பர் மாதத்துல அதற்கான வாக்கெடுப்புல நாங்க ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் வெளியான உடனேயே உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கான அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஜி செவன் நாடுகள்ல முக்கிய உறுப்பினர் நாடா இருக்கக்கூடியதுதான் பிரான்ஸ். இது மட்டும் இல்லாம உலக அளவுல வெறும் ஐந்து நாடுகளுக்கு மட்டும்தான் வீட்டோ அதிகாரமே இருக்கு. அதுல ஏற்கனவே ரஷ்யா, சீனா இவங்க ரெண்டு பேருமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்கிறவங்க. இது மட்டும் இல்லாம பிரான்சுமே இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே முழுமையான ஒரு காணொலியை நம்ம வெளியிட்டிருந்தோம். பார்க்காதவங்க அந்த காணொலியை பாருங்க. அப்போ பிரான்சினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமா அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி உலகம் முழுவதுமே இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலை அப்படின்றத தாண்டி அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராகவும் அது மாறி இருக்கு. இந்த நிலையில தான் பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் emmanuelmacron இப்படி ஒரு முடிவை எடுத்திருந்தார். emmanuelmacron இப்படி ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறமா அவருக்கு எதிராக சமூக வலைத்தளங்கள்ல கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு பதிவிலே போட்டிருந்தாங்க, பிரான்ஸ்ல இந்த பகுதியை அப்படியே பாலஸ்தீனத்துக்கு நீங்க கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு. ஏற்கனவே பாலஸ்தீன்றதே யூதர்கள் வந்து ஆட்டையை போட்ட ஒரு நிலம்தான். அப்படி இருக்கும்போது பாலஸ்தீனர்கள் எதுக்காக இன்னொரு நாட்டை வந்து ஆக்கிரமிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது இல்லையா? இந்த நிலையில இமானுவேல் மேக்ரானே ஒரு வலதுசாரி ஆதரவாளர், இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய நபர் தான். ஆனால் தன்னுடைய பதவிக்கே ஒரு ஆபத்து வரும் பொழுது அவர் தன்னுடைய வர்க்க நலனையும் தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாரு.
இப்படி emmanuelmacron ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம பிரிட்டனுமே வரும் காலங்கள்ல இன்னும் கொஞ்ச நாள் தான் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய நிலைமையில அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி இத்தாலி பிரான்சினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் கூடிய விரைவில் இத்தாலியுமே பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய நிலைமை வரும். ஏன்னா இத்தாலியிலுமே மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடைபெறுது. இப்படி ஐரோப்பா முழுவதுமே இந்த இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு அதாவது பிரான்சினுடைய இந்த நடவடிக்கைக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் மேலும் அவர்களுக்கான நெருக்கடி அப்படின்றது வந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் காசாவிலையும் சரி அல்லது இஸ்ரேலினுடைய சில பகுதியிலும் சரி ஒரு மூன்று இடங்கள்ல வந்து உதவி பொருட்களை அனுப்புறதுக்கு நாங்க அனுமதி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. இன்னைக்கு அதிகாலையிலிருந்தே காசாவினுடைய எல்லை நாடாக இருக்கக்கூடிய எகிப்துல வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லாரிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து காத்திருந்தாங்க. இஸ்ரேலினுடைய இந்த அறிவிப்புக்கு அப்புறமா நிறைய லாரிகள் காசாவை நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன் முதல்ல வந்து எகிப்து வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எல்லை நாடு அப்படின்றத தாண்டி கடந்த ஒரு ஒரு வருடமாவே எகிப்துல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம், காசாவில போர் நிறுத்தம் நடைபெறணும் அப்படின்ற நோக்கமும் மற்றும் அவர்களுக்கான உணவுப் பொருட்கள் போகணும் அப்படின்ற அடிப்படையிலுமே இந்த ஒரு போராட்டம் அப்படின்றது அதிக அளவுக்கு நடந்து கொண்டிருக்கு. இது எந்த அளவுக்கு அதிகமா போயிருக்குன்னா, லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த எகிப்து தூதரகம் இருக்கு இல்லையா, அங்க மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் மக்கள் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எகிப்தினுடைய அந்த தூதரகமே உடைக்கிற அளவுக்கு மக்கள் அந்த அளவுக்கு ஒரு கோபத்துல இருக்காங்க. ஏன்னா எகிப்து அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களினுடைய போராட்டத்துக்கு அப்புறமா நாங்க வந்து காசாவை ஆதரிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாலுமே அவர்கள் அமெரிக்காவுக்கு சார்பான அரசாங்கமா தான் இருக்கு. இந்த நிலையில மிகப்பெரிய அளவுக்கான கோபம் உலக மக்கள் மத்தியில அதிகமா எழுந்திருக்கு. அதுவும் குறிப்பாக அரபு முஸ்லிம்களிடம் அதிக ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்ச ஒரு நாடாக எகிப்து இருக்கு. இந்த நிலையில தான் எகிப்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல எகிப்துல இருக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்கக்கூடிய கடற்கரையில வந்து ஒரு பாட்டில்ல எங்களை தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க, இந்த விஷயத்தை எங்களால் தடுக்க முடியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல்ல வீசுறாங்க. ஏன்னா இந்த கடல் மூலமாவது காசா மக்களுக்கு வந்து தங்களுடைய மன்னிப்பு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாம் மத்தியில தான் எகிப்து இன்னைக்கு முதல் நாடாக காசாவுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. இப்ப இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் நாங்க தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இஸ்ரேல் இத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உதவி பொருட்கள் மூலமாக ஆயுதங்கள் வந்து ஹமாஸுக்கு அதிகமா போகும், அதனால நாங்க மக்களை வந்து பட்டினி போட்டு சாகடிக்கிறோம் அப்படின்றத மறைமுகமாக சூசகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உலகம் முழுவதுமே மக்களினுடைய இந்த போராட்டங்களுக்கு முன்பு இஸ்ரேல் மண்டியிட வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி எகிப்தில் இருக்கக்கூடிய அல் கஹெரா அப்படின்ற ஒரு நியூஸ் சேனல்ல இந்த உதவி பொருட்கள் தொடர்பாக அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அந்த செய்தியாளர் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதை நம்ம இப்போ தமிழ்ல பார்க்கலாம். நாங்கள் இப்போது எகிப்தில் உள்ள ராஃபா எல்லை சாவடிக்கு முன்னால் இருக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கடந்த நாட்களை காட்டிலும் மிகவும் வித்தியாசமாக உணர்கிறோம். ஏனென்றால் இந்த முறை நாங்கள் காணும் மனிதாபிமான உதவியின் வேகமும் அளவும் கடந்த நாட்களை காட்டிலும் மிகவும் அதிகமாக உள்ளது. கடந்த நாட்களில் அனுமதி மறுக்கப்பட்டதோடு எளிதாக கிடைக்காத உதவிகளாகவே இருந்தன. ஆனால் இப்போது எகிப்தின் ராஃபா எல்லை சாவடியின் முன் அநேகமான ட்ரக்குகள் வரிசையாக நின்று கொண்டிருக்கின்றன. அவை பல மனிதாபிமான உதவிகளை ஏற்று செல்கின்றன. இப்போது எங்களுக்கு காத்திருக்கப்படும் தருணங்கள் என்னவென்றால், இந்த உதவிகள் ராஃபா எல்லையில் இருந்து இயக்கப்படும் கரம் அபு சலீம் எல்லை சாவடிக்கு செல்கின்றன. இது எகிப்து, பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுடனான மூவர்ண எல்லை முகாமாகும். இந்த உதவிகள் முதன்மையாக உணவுப் பொருட்கள் ஆகும். இது எகிப்தின் சிறப்பு உதவி சங்கமும் பாலஸ்தீனத்தின் சிறப்பு உதவி சங்கமும் இடையே ஒருங்கிணைந்த அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகின்ற விஷயமாக உள்ளது. இவற்றை நாங்கள் நேரில் காணக்கூடிய அளவுக்கு ட்ரக்குகளில் உணவு தொகுப்புகள் அதிக அளவுக்கு ஏற்றிச் செல்லப்படுகின்றன. இந்த ஒட்டுமொத்த பொருட்களுமே பத்துமா என்று கேட்டால் அது சற்று குறைவுதான். ஆனால் தற்பொழுது காசா பகுதியில் உள்ள மக்கள் மிகப்பெரிய அளவுக்கான இன்னல்களுக்கு ஆளாகும் சூழலில் இது சற்று கொஞ்சம் மருந்தாக அவர்களுக்கு தற்காலிக நிவாரணமாக இருக்கும். இந்த முயற்சிகள் பல மாதங்களாகவே எகிப்து மேற்கொண்டு வருகிறது. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியாக தடை விதிக்கின்ற காரணத்தினால் இந்த நடவடிக்கையை தொடர்ச்சியாக செய்ய முடியவில்லை. நான் இருப்பது இப்பொழுது ராஃபா எல்லை. அதன் முன்புறம் எகிப்து பகுதியில் உள்ள நிவாரணப் பொருட்கள் அதிக அளவுக்கு இருக்கின்றது. இங்கு நாங்கள் நேரடியாக காணும் இந்த நிகழ்வுகள் எகிப்தின் முயற்சி நிலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. எகிப்து எப்போதுமே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் இருந்தது. பேச்சுவார்த்தை வழியாகவோ மனிதாபிமான வழியாகவோ இரண்டையும் ஒரே நேரத்தில் முன்னெடுத்து வந்துள்ளது. தற்பொழுது நாங்கள் காணும் இந்த மனிதாபிமான முயற்சிகள் அதற்கான சான்றுகளாக இருக்கின்றன. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை எகிப்து பல ட்ரக்குகளை கரம் அபு சலீம் எல்லையை நோக்கி அனுப்பியுள்ளது. அங்கு அவை சோதனை மற்றும் ஒப்புதல் வழங்கிய பிறகே இவை காசா பகுதிக்கு செல்கின்றன. இதுதான் எகிப்து செய்தியாளர் களத்திலிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. அடுத்ததா தி ஹிந்துல வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல். அதுல இஸ்ரேல் செஞ்சிருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை எந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்கு அப்படின்றதையும் அவங்க பட்டியலிட்டிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த வரையறைப்படி இனப்படுகொலைக்கு பல்வேறு விதமான விளக்கங்களை அவங்க கொடுத்திருக்காங்க. ஒரு இனப்படுகொலைனா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்து விதமான காரணிகள் இருக்கு. முதல் காரணியை நம்ம பார்க்கறது ஒரு கூட்டமா இருக்கக்கூடிய மக்களை அப்படியே வந்து கொலை பண்றது. இது இஸ்ரேல் வந்து காசா மேல செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்படியே பொருந்தும். கொத்து கொத்தா மக்களை கொன்னுகிட்டு இருக்காங்க. இது நம்பர் ஒன். இரண்டாவதாக, உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ அவங்க மேல தாக்குதல் ஏற்படுத்தினா அதுவும் இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக தான் பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயமே, உடல் ரீதியாக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துறதுமே இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக பார்க்கப்படுது. நான்காவதான விஷயம், ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழு மக்கள் அவர்களினுடைய அந்த பிறப்பு உரிமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அதிகரிக்காம தடுக்கிற முயற்சிகள்ல செய்யறதுமே இனப்படுகொலையினுடைய ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுது. ஐந்தாவதாக விஷயம், ஒரு இனக்குழுவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கட்டாயப்படுத்தி வேற இடத்துக்கு மாற்றுறதும் இந்த இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக தான் இருக்கு. அது மத ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது மொழி ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது நிறமா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக தான் இருக்கு. இது அஞ்சு விஷயமுமே இஸ்ரேலுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹமாஸ் நடத்திய அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் இந்த ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து சொல்றாங்க. இப்போ இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பேர் இறந்ததாக தி ஹிந்துல சொல்லியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் குழந்தைகள் மட்டுமே இருக்காங்க. தி ஹிந்துல கொடுத்திருக்கக்கூடிய அந்த டேட்டாவின் அடிப்படையில கிட்டத்தட்ட நான்கு வகையில அவங்க பிரிச்சிருக்காங்க. ஒரு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு குழந்தைகள் இறந்திருக்காங்க. அதுவே ஒரு வயதிலிருந்து ஐந்து வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்டத்தட்ட நான்காயிரத்தி பதினேழு பேர் இறந்திருக்காங்க. அதுவே ஆறு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து பேர் இறந்திருக்காங்க. அதுவே பதிமூன்று வயதிலிருந்து பதினேழு வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. இது ஜூன்ல இருக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில. இது மட்டும் இல்லாம இந்த போர் தொடங்கியதிலிருந்து இந்த போருக்கு முன்னாடி எவ்வளவு மக்கள் தொகை இருந்தாங்களோ இந்த போர்னால கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் உயிரிழந்திருக்காங்க இஸ்ரேலினுடைய இந்த கொடூரமான ஒரு தாக்குதல்ல. இதை தாண்டி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் மிகப்பெரிய அளவுக்கு படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு நாட்டினுடைய சராசரி எடுத்துக்கிட்டோம்னா அதிக குழந்தைகள் ஊனமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த காசா பகுதி இருக்கிறதா ஹிந்துல வெளியாகி இருக்கக்கூடிய இந்த டேட்டால குறிப்பிட்டிருக்காங்க.
அப்போ தினம் தினமுமே இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்னால தொடர்ச்சியா நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க காசா மக்கள். ஆனா இஸ்ரேல் சொல்வதோ நாங்க ஹமாஸை மட்டும்தான் தாக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. எப்படி ஈரான்ல நாங்க இராணுவ இலக்கு மேலதான் தாக்குதல் நடத்துறோம் அப்படின்ற ஒரு பொய்யை சொல்றாங்களோ, இங்கேயுமே அதே விதமான ஒரு பொய்யை தான் இஸ்ரேல் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனா ஒட்டு மொத்தத்தில் நம்ம பார்க்கும் பொழுது காசாவுல அணு அணுவாக செத்து இருக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அப்படின்றது வெறும் ஒரு புள்ளி விவரமாகத்தான் போய் முடியுது. காசா மக்களுக்கு இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் ஒரு நிவாரணம் தரக்கூடிய விஷயமாக இருக்கா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம், நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. பட்டுக்கென்றே பிரத்யோகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.